சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
இப்போ நீங்கள் gold வேல்யூ வந்து ஒரு ஒரு லட்சம் தான் இருக்குது அப்படின்னா அதில் எழுபத்தஞ்சாயிரம் தான் லெண்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. gold borrow இல்லை புல்லியனோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் loan வாங்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து gold பாரை வச்சு வாங்கியிருக்கலாம், இல்லை புல்லியன்ஸ் gold புல்லியன்ஸ் வச்சு நீங்கள் கட்டியா அந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பாங்க.
இந்த gold பார்னா நீங்கள் சொல்ல கட்டி அந்த மாதிரி.
அதை பேஸ் பண்ணி வந்து loan வாங்கியிருப்பாங்க. இனிமே அது பண்ண முடியாது. gold ஜுவல்லரிலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கேஜ் ஒன் கேஜிக்கு மேலே gold ஜுவல்லரியை வச்சு loan வாங்க முடியாது அப்படிங்கிறதும், gold காயினாக இருந்தால் ஃபிஃப்டி கிராம்ஸுக்கு மேலே நீங்கள் அதிலிருந்து loan வாங்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இல்லை, இப்போ இது சாமானிய மக்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது சார்?
ஏன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு பத்து கிராம் வச்சு loan வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் பன்னெண்டு கிராமோ பதிமூணு கிராமோ வச்சு வாங்குற மாதிரியான ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து நிறைய பேர் இந்த காயின்ஸ்லாம் வந்து பேங்க்கில் வாங்காமல் நிறையா வெளியிடங்கள்லேருந்து வாங்கியிருந்தாங்கன்னா இனிமே அது அவங்களால போய் பண்ண முடியும்.
சாமானிய மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய இம்பேக்ட் கிடையாது.
இம்பேக்ட் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கிடையாது. gold பாரை வச்சு சாமானியர்கள் வாங்க போகிறதில்ல. அவங்க மினிமம் பார்த்தா ஜுவல்லரி வச்சு தான் வாங்குவாங்க. gold பார் வச்சு யார் வாங்குவாங்க? பெரிய பெரிய முதலாளிகள் தான் வாங்குவாங்க. அப்போ அவங்கனால gold பார் வச்சு வாங்க முடியாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்களா ஒன் கேஜிக்கு மேலேயே வச்சுருப்பாங்க, அதை வச்சு loan பண்ணிகிட்டு இருப்பாங்க. இனிமேல் அது பண்ண முடியாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மணிமாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் ஆர்பிஐ வந்து gold loan தொடர்பாக ஒரு புது திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்வேறு சந்தேகங்கள் வந்து பொதுமக்களிடையே இருக்கு. இந்த புதுசாக கொண்டு வந்த இந்த gold லோனில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்களை வந்து ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்க?
இப்போது இதுக்கு ஒரு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா gold loan அப்படிங்கிறது வந்து பொதுவாக ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் கொடுக்க முடியும். அதாவது இது யாருன்னா கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க், கோஆப்ரேட்டிவ் பேங்க்லாம் வந்து லோன்ஸ் கொடுப்பாங்க. யாருன்னா இந்த விவசாயிகளுக்கெலாம். அது வந்து முன்னாடி ரெண்டு லட்சம் தான் முன்னாடி அவங்க அந்த கம் அந்த பேங்க் வந்து ரெண்டு லட்சம் தான் கொடுக்க முடியும். இப்போ அதை வந்து லிமிட் வந்து டபுள் the limit பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் அவங்களால என்ன பண்ண முடியும், லெண்டிங் பண்ண முடியும். இது நார்மல் பேங்க் இல்லை, கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் நிறைய கோஆப்ரேட்டிவ் இருக்குது. அந்த பேங்க்ஸ்லாம் இப்போ ஃபோர் லேக்ஸ் இது இன்டிமேட், அதாவது லிமிட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய நல்ல விஷயந்தான். ஆனால் ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா டோட்டல் வேல்யூவில் இப்போ நீங்கள் gold வேல்யூ வந்து ஒரு ஒரு லட்சம் தான் இருக்குது அப்படின்னா அதில் எழுபத்தஞ்சாயிரம் தான் லெண்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அல்லது எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கூட பண்ணுவாங்க. இப்போது ஆர்பிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நீங்கள் லெண்டிங் பண்ணணும் யூனிக்காக.
எல்லாருக்குமே யூனிக்காக கொடுத்துட்டாங்க.
அப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா நீங்கள் வந்து உங்களோட வேல்யூ இருக்குது gold ஜுவல்லரினா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் நீங்கள் அந்த வேல்யூவை எடுக்க முடியும். இதை டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் gold பாரோ இல்லை புல்லியனோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் loan வாங்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து gold பாரை வச்சு வாங்கியிருக்கலாம், இல்லை புல்லியன்ஸ் gold புல்லியன்ஸ் வச்சு நீங்கள் வாங்க கட்டியா அந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பாங்க.
இது gold பார்னா நீங்கள் சொல்ல கட்டி அந்த மாதிரி.
அதை பேஸ் பண்ணி வந்து loan வாங்கியிருப்பாங்க. இனிமே அது பண்ண முடியாது. இப்போ பண்ணுறது எல்லாமே ஒன்று gold ஜுவல்லரியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா காயினாக இருக்கலாம், gold காயினாக இருக்கலாம். gold ஜுவல்லரிலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கேஜ் ஒன் கேஜுக்கு மேலே gold ஜுவல்லரியை வச்சு loan வாங்க முடியாது அப்படிங்கிறதும், gold காயினாக இருந்தால் ஃபிஃப்டி கிராம்ஸுக்கு மேலே நீங்கள் அதிலேருந்து loan வாங்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது. இந்த gold காயின்லேயுமே இப்போ என்னென்னா அந்த காயின் கண்டிப்பாக பேங்க்கில் வாங்கியிருக்கணும்.
ஓ, இது என்ன சார் புதுசாக இருக்குது?
இப்போ நீங்கள் ஆமாம் இப்போ நீங்கள் பேங்க்கில் இப்போ நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போனீங்கன்னா gold coin சேல் பண்ணுறாங்க. நிறைய பேங்க்ஸில் பேங்க் ஆஃப் பரோடா அவங்க காயின்ஸே வந்து இப்போ சேல் பண்ணுறாங்க. அப்போ அந்த gold coin வாங்கும்போது ஒன்று பேங்கிங் கம்பெனிலேருந்து வாங்கியிருக்கணும், இல்லை என்பிஎஃப்சிலேருந்து வாங்கியிருக்கணும். அப்போ தான் அந்த loan கொடுக்க முடியும். நீங்கள் வெளியில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, வித்தவுட் ஜிஎஸ்டியில் நிறைய பேர் gold சேல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த காயினுக்கு எகெயின்ஸ்டாக உங்களால் loan போக முடியாது. ஸோ அப்போ நீங்கள் gold coin தான் வச்சுருக்கேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட்காக வாங்கிட்டு இருக்கேன். ஜுவல்லரியான நிறைய பேர் ஏன் gold coin வாங்குறாங்கன்னா ஜுவல்லரினா சேதாரம் வரும். அதனால் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க காயினாக வாங்கி சேவ் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க இன்வெஸ்ட்மெண்ட்காக வாங்குனீங்கன்னா gold காயினை பேங்க் மூலமாக வாங்குறது பெஸ்ட்டு. நாளைக்கு நீங்கள் loan போகும்போது அந்த காயின் மட்டும்தான் இனிமேல் செல்லுபடி ஆகும்.
இல்லை, இப்போ இது சாமானிய மக்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது சார் இதில்?
சாமானிய மக்கள் அப்படிங்கிறப்போ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் சாதாரணமாக இப்போ ஒரு gold gold jewellery வாங்குறவங்களுக்கு வந்து எங்கே வாங்கினாலும் அலவுடு தான். என்ன இப்போ அந்த லிமிட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு லட்ச ரூபா அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் தான் இப்போ போகுது. முன்னாடி தொண்ணூறாயிரரூவா வரைக்கும் அவங்களால loan வாங்க முடிஞ்சு இப்போ பதினஞ்சாயிரரூவா கம்மி ஆயிடுச்சு. அது ஒரு பாதிப்பு தானே தவிர அப்பார்ட் ஃப்ரம் that இப்போது நிறைய பேர் இந்த காயின்ஸ்லாம் வந்து பேங்க்கில் வாங்காமல் நிறையா வெளி இடங்கள்லேருந்து வாங்கியிருந்தாங்கன்னா இனிமே அது அவங்களால போய் பண்ண முடியாது.
இல்லை, இப்படி ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரதுக்கான காரணம் என்ன முக்கியமாக ஆர்பிஐ?
முக்கியமான காரணம் என்னென்னா இப்போ gold ஸ்டில் இன்னமும் வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே லெவி வராமையோ இல்லை கையில் கேஷ் கேஷாக டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி கூட இன்னும் நிறையா இடங்கள்ல நடந்துகிட்ருக்கு. அதில் இப்போ அந்த gold loan வந்து ஏன் கொண்டு போகிறாங்க அப்படின்னா, நிறையா பேர் gold வாங்குறவங்க loan போகிறாங்க. காரணம் என்னென்னா, எல்லா லோனையும் விட இந்த gold loan வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த loan வாங்கினாலும் மாதம் மாதம் பேமெண்ட் பண்ணணும். இங்கே மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட்டையும் பிரின்சிபலையும் சேர்த்து மொத்தமாக கட்டிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் அடுத்த வருஷம் நான் ரெனியூவல் பண்ணி கூட திரும்ப அதே gold ஜுவல்லரியை வச்சு நான் அந்த லோனை வந்து கண்டினியூ பண்ண முடியும். இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து gold லோனில் மட்டும்தான் இருக்குது. அப்போ எல்லாருமே என்ன பண்ணாங்க, gold மேலே ஒரு எல்லாத்துக்குமே gold மேலே ஒரு ஆசை இருக்கும், அதை வாங்குவாங்க. வாங்குறவங்க மேக்ஸிமம் அவங்களோட பண தேவைக்காக loan போகிறாங்க. இப்போ இந்த வாங்கும்போது என்ன ஆகுது, ஜிஎஸ்டிக்காகவோ இல்லை நமக்கு டேக்ஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காகவோ நிறைய பேர் கேஷாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மானிட்டர் பண்ணணுங்கிறது தான் கவர்மெண்ட்டோட ஒரு இது. ஸோ அந்த அதை டிரான்ஸ்பரண்ட்டி கொண்டு வரணும், ஒரு டிரான்ஸ்பரன்ஸ் இருக்கணும், நீங்கள் வாங்குகிற கோல்டும் அக்கௌண்ட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சைடில் இருந்து மூவ் பண்ணுறாங்க.
ஆனால் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் என்ன பார்க்கப்படுதுன்னா, இந்த பேங்க்ஸ் அப்படின்றத தாண்டி இந்த ப்ரைவேட்டாக வந்து வெளியில் அடகு கடைகள் இருக்கு இல்லையா, அவங்களோட வளர்ச்சிக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்ற ஒரு கிரிட்டிசிசம் இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ அடகு கடைகள் வந்து இப்போ நிறைய இருக்குது. நீங்கள் அடகு கடை மட்டும் விடுங்க, இப்போ என்பிஎஃப்சி கூட இருக்குது. இப்போ நீங்கள் முத்தூட் ஃபினான்ஸ் இருக்குது, அவங்க எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே gold loan தான் கொடுத்துட்ருக்காங்க. ஈவன் அவங்களுக்குமே வந்து இப்போ இந்த ஸ்கீம் உண்டு. இப்போ என்பிஎஃப்சி கீழே வர முத்தூட் ஃபினான்ஸுங்கிறவங்க என்பிஎஃப்சி கீழே வருவாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரியான கட்டுப்பாடுகள் உண்டு. அதை தாண்டி சில அடகு கடைகள், இப்போ நிறைய அடகு கடைகள் இருக்கும், மார்வாடிஸ்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் அந்த ஏன்னா அவங்க என்பிஎஃப்சி கீழேயே வரமாட்டாங்க. சின்ன சின்ன விவசாயிகள், சின்ன சின்னவங்க, பேங்க் மூலம் போகாதவங்க, போக முடியாதவங்க, அவங்க அந்த மாதிரி கடைகளை தான் வேறு வழி இல்லை. ஸோ அவங்களோட செக்டாருக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி கடைகளுக்கு போய் தான் இருக்காங்க. அது இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
சரி, இன்னொன்று, இப்போ இவ்வளோ நாள் வந்து gold loan வந்து ஒரு ஃபார்மேட்டில் இருந்து இப்போ புது ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ மக்கள் வந்து இப்போ gold லோனுக்கு போகும்போது என்ன மாதிரி அவங்க வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் கேள்விகள் அங்கே கேட்கணும்?
ஆ இப்போ புதுசாக இப்போது மாறி இருக்கிறது என்னென்னா, உங்களோட loan தேவை எவ்வளவோ அந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட நகையை வந்து கூடுதலாக இனிமேல் வச்சுருக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து உங்கள் நகை வந்து கம்மியாக இருந்தாலே இவ்வளோ ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து இப்போ இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு பத்து கிராம் வச்சு loan வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் பன்னெண்டு கிராமோ பதிமூணு கிராமோ வச்சு வாங்குற மாதிரியான ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க வாங்கக்கூடியதை ஜுவல்லரி இப்போ வரைக்கும் வந்து எங்கே வாங்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் வரல, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் இனிமேல் அதுக்கும் கட்டுப்பாடுகள் வந்துச்சுன்னா, நீங்கள் ஜுவல்லரி கூட பில் இருந்தால் தான் இங்கே வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு வந்துச்சுன்னா அது இன்னமும் ஒரு இப்போதைக்கு அதுக்கான கட்டுப்பாடு இல்லை.
ஆனால் இப்போ அது கொண்டுட்டு வரலையா?
ஆனால் காயின்ஸுக்கு கட்டுப்பாடு இருக்குது. காயின்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பேங்க்கில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற கட்டுப்பாடு.
சரி, ஒருவேளை நம்ம நகைக்கடையில் வாங்குறோம், அங்கே ஒரு பில் இருக்குன்னா அது கூட ஆதாரமாக இனி எடுத்துக்க மாட்டாங்களா?
இல்லை, பில்லு இருக்கும், அது வந்து காயினை வாங்குறவங்களுக்கு பில்லு இருக்காது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, காயின்ஸ் வந்து நீங்கள் நகைக்கடையில் போய் வாங்குன காயின்ஸ் நகைக்கடையிலையும் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த காயின்ஸ் வந்து இப்போ வரைக்கும் அவங்க சொல்லலை. பேங்கிங் கம்பெனி, என்பிஎஃப்சி கம்பெனிங்கிறதான் இன்றைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்க காயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ மேபி இது வந்து மாறலாம். ஏன்னா இப்போ வந்து டிராஃப்ட் தான், ப்ரொப்போசல் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அதை அடாப்ட் பண்ணி இதில் வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஆனால் ஓவரால் பார்க்கும் பொழுது சாமானிய மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய இம்பாக்ட் கிடையாது.
இம்பேக்ட் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் கிடையாது. இல்லை இப்போ gold போகிற gold பாரை வச்சு சாமானியர்கள் வாங்க போகிறதில்ல. அவங்க மினிமம் பார்த்தா ஜுவல்லரி வச்சு தான் வாங்குவாங்க. gold bar வச்சு யார் வாங்குவாங்க? பெரிய பெரிய முதலாளிகள் தான் வாங்குவாங்க. இப்போ அவங்கனால gold bar வச்சு வாங்க முடியாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்களா ஒன் கேஜிக்கு மேலேயே வச்சுருப்பாங்க, அதை வச்சு loan பண்ணிகிட்டு இருப்பாங்க. இனிமேல் அது பண்ண முடியாது. ஏன்னா ஒன் கேஜிக்கு மேலே லோனே வாங்க முடியாது. ஒன் கேஜி கண்டிப்பாக சாமானியர்கள்ட்ட இருக்கவே இருக்காது.
ம்
ஸோ அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் வசதி தான் தந்திருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருந்த கோஆப்ரேட்டிவ் பேங்கை நீ இன்னும் ரெண்டு லட்சம் லெண்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதனால் பெரிய பாதிப்பு அவங்களுக்கு இல்லை.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கும் மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.